Hello guys, welcome to Aimu Kitchen. என்னதுமா இது நீல நீளமா?
இதுதான் புடலங்காய். இதை வந்து நம்ம இதில் கூட்டு செய்ய போகிறோம். இதை எப்படி பீல் பண்ணி எப்படி கட் பண்ணுறது நான் காட்டுறேன், சரியா? இதோட பெனிஃபிட்ஸ்லாம் உனக்கு தெரியுமா?
ஆ தெரியுமா.
சரி, ஒன்று ஒன்றா சொல்லு பார்ப்போம்.
இப்போ இல்லை, நம்ம சமைக்கிறப்ப நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
ஆ இது வந்து ஃபஸ்ட்டு இது பீல் பண்ணி நம்ம செய்யும்போது பார், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி தான் அந்த தோலை வந்து பீல் பண்ணணும், சரியா? இப்படி பீல் பண்ணோன்னா அந்த பால் அதில் இருக்கிறது அந்த மாவு மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து வந்துடும்.
ம். ம்.
இதை நல்லா பீல் பண்ணணும். இதில் வந்து கீழே நம்ம வீட்டில் கீழே ஆத்தா இருக்காங்க இல்லையா, அதாவது அவங்களுக்கும் இதை கூட்டு சே சேர்த்து செய்ய போகிறேன், சரியா?
ஆமாம். ம்.
அவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும்.
ஆத்தானா எங்களுடைய நெய்பர் அவங்க.
ம் இப்போ நல்லா பீல் பண்ணிட்டேன் பாரு. அதே மாதிரி அதையும் பீல் பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் வந்து மாடுங்க இருக்காங்கல்ல, மாடு, பசு மாடு,
மாடுங்களுக்கு எதுக்குமா மரியாதை? மாடுங்க.
ஆ அவங்களுக்கு வந்து இந்த தோல் வந்து அந்த கழனி தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி இருக்குல்ல, அதில் சேர்த்து கொடுத்தோன்னு வச்சுக்க நல்லா பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். அப்படியா?
ஆமாம், நம்ம கன்சீவாக இருந்து இருப்போம் இல்லையா, அந்த நேரத்துலேயே நம்ம இதெல்லாம் கொடுத்தோன்னா நான் பா குழந்த பிறந்துட்டுருக்கப்போ பால் நல்லா சுரக்கும் அப்படின்ட்டு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க.
ஆ. ம்.
ம் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். எனக்கு இந்த இந்த புடலங்காய் கூட்டு, புடலங்காய் பொரியல், புடலங்காய் விதை இருக்குது பாரு.
இது ஏன் வந்து இங்கிலீஷில் வந்து ஸ்னேக் காடு அப்படின்னு சொல்கிறாங்க?
ஏன்னா ஸ்னேக் மாதிரி நீளமாக இருக்குது பாரு. இது என்ன பண்ணுவாங்கன்னா, தோட்டத்துலலாம் வந்து இந்த இது பயிரிடுவாங்கல்ல, அப்போ அந்த நுனியில் வந்து நூல் கட்டி கீழே நல்லா ஒரு சின்னதாக ஒரு செங்கல்லோ ஒரு கல்லோ வந்து தொங்க விட்டுருவாங்க.
ம். அப்படியா? ஏன் அது மாதிரி?
அது வளைஞ்சு வளைஞ்சு வளராமல் இருக்கிறதுக்கு. இதில் பால் வரும் பாரு, அந்த பாலை வந்து நம்ம இப்படி பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணணும்.
அந்த கார்னர்ஸை கட் பண்ணுறப்ப நம்ம இந்த மாதிரி பண்ணணும்ல?
ஆமாம். இதை என்ன சொல்லிட்டு இருந்தேன், அந்த தோட்டத்தில் அந்த க கல் கட்டி விடுவாங்க இல்லையா, அது அப்படியே நீளமாக வளரும் வளரும்.
ம்.
குறைஞ்சது வந்து ஒரு இதோ இந்த ரெண்டு காயை சேர்த்தா என்ன நீளம் இருக்கும், அந்த அளவுக்கு வரும்.
ஆமாம்.
இப்போ தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது பார்க்கும்போது நல்ல நீளமாக பாம்பு மாதிரி இருக்கும்.
ம். இதுக்குள்ளே பார்த்தீங்களாம்மா விதைங்களாம் இருக்குது.
ஆமாம், இந்த விதையெல்லாம் கொஞ்சம் எலசாக சின்னதாக இருந்ததுன்னா அதை எடுத்து நம்ம துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம். கார சட்னி செய்கிறோம்ல, அதில் அதே மாதிரி கூட இந்த சட்னி செய்யலாம். இங்க பாரு, இதை கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாரு, எப்படி இருக்குது பாரு. இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, நல்லா எலசாக தான் இருக்குது.
ஆமாம்மா, செம்மையாக இருக்குமா. ஸ்பைடர் வெப்பு மாதிரி இருக்கு உள்ள.
ம் இது நல்லா எலசாக தான் இருக்குது. இதை எடுத்துகிட்டு நம்ம நாளைக்கு காலையில் நான் துவையல் செய்யும்போது உனக்கு க கூப்பிட்டு காட்டுறேன் நான் எப்படி செய்கிறேன்ட்டு.
ஓகே ஓகேம்மா.
இப்போ கூட்டு செய்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகிடலாம். இதை கட் பண்ணுறது ப்ராசஸ் பாரு.
இது எல்லாத்தையுமே எடுத்துடணும்.
ம். ஓகேம்மா. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம தனியாக வேறு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கணும்ல?
ஆமாம், வச்சுட்டு செய்யலாம்.
இந்த தோல் ஆனால் தூக்கி போட்டுருவோம்.
மேலே இருக்க தோலை தூக்கி போட்டுடலாம். இப்போ இதை ஒண்டி எடுத்துட்டு நம்ம கூட்டுக்கு மேலே இருக்க காயை ஒண்டி எடுத்து கட் பண்ணுவோம்.
ம்.
நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு கூட்டு செய்யலாம்.
ம். ஓகே. நான் இந்த புடலங்காவுடைய பெனிஃபிட்ஸ் சொல்லட்டா?
ம், சொல்லிட்டு வா.
ஆ, இதுதான் வந்து ஆறு அடிக்கு கூட வளரும் இது, தெரியுமா?
ம் ம்
அப்புறம் இந்த சம்மர் டைம்லலாம் வந்து ஏசி மாதிரி, நேச்சுரலான ஏசி மாதிரி இது நம்ம பாடிக்கு.
ம் ஓகே.
அப்புறம் தண்ணி வந்து டீஹைட்ரேட் ஆகும்ல நம்ம உடம்புல, ரொம்ப டீஹைட்ரேட் ஆகி சோர்ந்து போயிடுவாங்க இல்லையா?
ஆமாம். ம்.
அந்த மாதிரி டைமில் வந்து இது நல்லா வாட்டர் கண்டென்ட் இருக்குது. இப்போ வெயிட் லாஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து ஜீரோ கலோரிஸ், கலோரிஸே இல்லை இதில் சுத்தமாக.
ஓகே. ம்.
ஆ, தண்ணி கண்டென்ட்டும் அதிகன்றனால வெயிட் லாஸ் வந்து ஈஸியாக ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த ஆயுர்வேதா அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபீவரு, இருமல், முடி கொட்டுற பிரச்சனைக்கெல்லாம் கூட இது வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம். அப்போ இனிமேல் நீ அந்த காயை ஒதுக்கி வைக்க மாட்டல்ல?
ம்.
சரி, இப்போ நம்ம வந்து கூட்டு சேர்த்து பார்த்துக்கலாம். கடலப்பருப்பும் சிறு பருப்பும் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் குக்கரில் போட்டுக்கிறேன். சரியா?
அது நம்ம ஊற வைக்கணுமாம்மா?
ஆமாம்மா, நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எல்லா பருப்புமே எப்பயுமே நான் ஊற வச்சு தான் செய்வேன். பருப்புங்க எப்பயுமே நம்ம ஊற வச்சு செய்யும்போது அதில் ஒரு அமிலம் இருக்கும், அது வந்து செக் இதாகும். சரியா? ஊற வச்சு செய்யும்போது நம்மளுக்கு வந்து வே வேகிற ப்ராசஸும் சீக்கிரமாக நடக்கும்.
ம். ம்.
ம்.
ஓகேம்மா.
இப்போ அதுலேயே நாலஞ்சு பூண்டும் போட்டுக்கிறேன்.
ம்.
அப்புறம் பாரு, மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன்.
ம்.
இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா வேகிறதுக்கு விட்டுடலாம்.
தண்ணி அளவு எப்படிம்மா உங்களுக்கு தெரியும்?
அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு கொஞ்சம் போடணும். ஏன்னா க சிறு பருப்பு சீக்கிரமாக வெந்துடும், கடலப்பருப்பு கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ.
ஆனால் கடலப்பருப்பு கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ம் ம். பாருங்கள், எல்லாரும் இந்த ஹிண்ட்ஸ் எல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.
பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஹிண்ட்ஸ் எல்லாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு அது நான் ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும்ப்பா.
எத்தனை விசில்மா விட போகிறோம்? ம். Okay okay. இப்போ நெக்ஸ்ட் என்னம்மா பண்ண போகிறோம்?
இந்த மிக்சியில் நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் எடுத்துக்கலாம். இது வந்து கூட்டுக்கு லாஸ்ட்டாக சேர்க்குறதுக்கு ரெண்டு ப மூணு இல்லைன்னா நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அவங்கவுங்க வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதுலேயும் ஒரு நாலு பூண்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு
அம்மா, இதில் எத்தனை தேங்காய் நம்ம சேர்த்து, ஐ மீன் எவ்வளோ அளவு?
நான் கா அரை முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். நம்ம நான் அஞ்சு பேர் தானே, ஆத்தாவோட சேர்த்தா ஒரு அஞ்சு பேருக்கு தானே, அதனால் அரை முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன்.
ம் ம்.
இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாரு.
ஓகேம்மா.
இங்கே பருப்பும் வெந்துருச்சு.
ம்.
சிறு பருப்பு எப்படி கொ
ரெண்டு விசில் முடிஞ்சிருச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்.
ம் நல்லா வெந்து வந்திருக்கு ப பருப்பு.
ம்.
இப்போ அதுலேயே நான் கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை அலசிட்டு அதுலேயே சேர்த்துட்றேன்.
ம். ஓகே, ஓகேம்மா.
அந்த பருப்புலேயே சேர்க்கும் போது நல்லா வெந்து வந்துடும். அதுவும் இதுவும் சேர்ந்து அதில் இருக்க அந்த தனியாக போட்டு வேக வைக்கிறதுக்கும் இப்படி சேர்த்து வேக வைக்கும்போது நம்மளுக்கு அதோட எசன்ஸ் எல்லாம் அதுலேயே இருக்கும்.
ம், ம். இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? இதில வந்து ஆன்டி ஏஜிங் வெடி வெஜிடபிளாம் இது.
ஓ! அப்படின்னா ஏஜிங் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி காட்டும் இல்லையா?
நம்ம நெறைய தேவையில்லாம கிரீம்ஸ்லாம் யூஸ் பண்றதுக்கு இந்த மாரி நேச்சுரலா பண்ணலாம்.
ஓகே. கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன், கடுகும் போட்டேன், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம், அதாவது ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கேன் நான்.
ஓ!
சரியா?
ஓகே, ஓகேம்மா.
நல்லா வெ வெங்காயம் வெ வதங்கிறதுக்கு உப்பும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதங்கி வரட்டும்.
ம். ஓகேம்மா. கலர் சேஞ்ச் ஆகணுமா?
லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்பலாம் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை.
ம். சரி, சரிம்மா.
அதுலேயே தக்காளியும் போட்டுக்கிறேன் நான். நான் வந்து இதில் வந்து தக்காளி வந்து ஒரு ஒரு தக்காளி, பெரிய தக்காளி சைஸ் அது, ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன்.
இப்ப குக்கர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போறோமா?
ஆமாம். அந்த வி விசிலுக்கு வெளியில் தண்ணி தெறிக்காமல் இருக்க தான் நான் அந்த ரிங் வச்சுருந்தேன். இப்போது அந்த பருப்பு, புடலங்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பாரு.
ம். ஆமாம்மா.
ஏன் நான் புடலங்காய் அப்படியே போட்டால் கூட நல்லா வெந்துட்டுருக்கும். நான் கீழே ஆத்தா வந்து செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸு, அவங்களுக்கு வந்து இது நல்லா குழஞ்சா இருக்க நல்லா குழஞ்சா இருக்கட்டும் அப்படின்ட்டு கொடுக்குறேன்.
கடிச்சு சாப்ட்டா கரெக்ட்டா இருக்கும். ம்.
இப்போ வெந்த பருப்பு அந்த இதெல்லாமே வந்து அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிதில்ல அதில்
அது கூட நம்ம வந்து சேர்த்துக்க போறோம். நல்லா சேர்த்துட்டு, இது வந்து ஒரு கொதி வரதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம் இல்லம்மா?
ம் இல்லை, அதுக்கப்புறம் நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கேன்ல,
ஆமா. அத மறந்தே மறந்துட்டோமே!
அது போடணும். சரியா?
ஓ! சரி, சரிம்மா. ஓகே. இன்னொன்னு இப்போ ஆத்தாக்கெல்லாம் வந்து சுகர்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து நல்லா நேச்சுரலா கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட வந்து அது ஸ்பைக் ஆவாது.
ஓ! டயபெட்டிக்ஸ் ஸ்பைக் ஆகாதா?
ம். ஆமாம்மா.
Super super. அப்புறம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். நான் வ எண்ணெயில் வதக்கி போட மாட்டேன், ஒரு மாதிரி கருகிடும் அது.
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஃப்ளேவர்ஸும் நல்லாயிருக்கும்.
ஆமா. அதோடைய ப்ராப்பர்ட்டீஸும் வந்து லாஸ் ஆயிடும். நம்ம ஃப்ரை பண்ணி போட்டோம்னா. ஸோ மோஸ்ட்டா அந்த மாரி போடுறத அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஆமாம். இந்த மாதிரி பச்சையாக போடும்போது நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர்ஸ், அந்த ஜூஸ் எல்லாம் இதில் நம்ம வே வேக வைக்கும் போதே கிடச்சிரும்.
ம்.
வறுத்துட்டோன்னு நினச்சிக்கேன், அது ஃப்ளேவர் போயிடுது.
ம். உங்களுக்கு ஞாபகம் இருக்காம்மா? சின்ன வயசுல ஃபுல்லா எனக்கு கருவேப்பிலை ஜூஸா தருவீங்க.
ம். அதுக்கு தான் முடி கொட்டாமல் இருக்கும், ஸ்கின் நல்லாயிருக்கும். நான் ஒரு நாள் கருவேப்பிலை குழம்பும் செஞ்சு போடுறேன் நான்.
ஆ. இது நல்லா இப்போ கொ கொதிச்சு வந்துடுச்சுல்ல? நம்ம மூடி போட்டு வைக்கணுமா எப்படி?
நல்லா இல்லை, மூடி போட வேண்டாம். இது நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சியில் இருக்கிறத கொண்டு வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். மிக்சியில் அரைக்கும்போது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது.
ம். ரொம்ப தண்ணி மாரி ஆயிடும்ல?
ஆமாம். இப்போ அதையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன்.
ம். ஓகே ஓகேம்மா. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து லாக்டேட்டிங் மதர்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ.
கண்டிப்பாக இது ஒரு லாக்டேஷன் பீ பீரியட் அப்போ அவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதை கூட்டாக எடுத்துக்கலாம், பொரியலாக எடுத்துக்கலாம். இதை வந்து ஜூஸ் கூட போட்டு குடிக்கலாம்.
ம். நம்ம டீடாக்ஸ்லாம் இதில் பண்ணோம்ல, இது வந்து கிட்னி அண்ட் லிவர் கிளென்சருக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணலாமாம்மா.
ஆமாம்.
இது வந்து நேச்சுரலான ஒரு டீடாக்ஸு.
ம்.
நம்ம பாடியில் இருக்க எல்லா டாக்ஸின்ஸும் வெளியேறதுக்காக நம்ம இதை குடிக்கலாம்.
ஓகே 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 நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
ப்ளஸ் நிறைய டிப்ஸும் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அது உங்களுக்கு சமைக்கிறப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துச்சு பாருங்கள். இதே வந்து நம்ம கொஞ்சம் திக்காக கூட வைக்கலாம், தண்ணி இல்லாமல். அதாவது நம்ம பருப்பு கடைஞ்சி போட்டோம்ல, அப்போ அந்த தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்னா நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரும்,
ம். ஆமாம். மேபி அதிலே தண்ணி விடும், அந்த தண்ணியே இது குக் ஆகிறதுக்கு போதும்.
போதும். ஆமாம். இப்போ நான் ஏன் இவ்வளோ தண்ணியாக வச்சுருக்கேன்னா, நான் வந்து வேறு எந்த குழம்பும் வைக்கல, இதே இது ஒண்டி தான் வச்சுருக்கேன். ஸோ இதுலேயே நம்ம சாப்பாடும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ஆமாம். ம்.
கொஞ்சம் திக்காக வச்சோன்னா நம்ம அது கூட காரக்குழம்போ இல்லை வத்த குழம்போ வச்சோன்னா அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம். ஓ! ஓகே ஓகேம்மா.
இப்போ நான் இது ஒண்டி தான் வச்சுருக்கேன். இதுவும் அப்பளம் செம்ம மேட்சிங்காக இருக்கும்.
ம். ம். இந்த சீடில் நம்ம பார்த்தோம்லம்மா, அதில் வந்து ஒரு ஹிடன் பவர் இருக்காம்.
ம்
என்ன பவர் தெரியுமா?
ம் என்னதும்மா?
அதில் வந்து natural medicine for joint pain, அதாவது மூட்டு வலி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து நேச்சுரல் மெடிசனாக இருக்குமா.
ம்.
அது இல்லாமல் இம்யூனிட்டியும் அதை வந்து பூஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ம் ம்.
அதனால அந்த சீட்ஸையும் நம்ம வந்து செய்கிறத நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி அப்புறமா போடலாம்.
கண்டிப்பாக போடலாம். அதை சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இன்னும் ஒரு ரெண்டு புடலங்காய் வாங்கிட்டு டீடாக்ஸுக்கு எடுத்துகிட்டு அதில் இருக்க சீட்ஸையும் எடுத்துகிட்டு நம்ம கண்டிப்பாக ஒரு துவையல் செஞ்சு காட்டுவோம். இப்போ நான் கொஞ்சமாக வந்து அந்த மிக்சியில் அரைச்சின தண்ணியும் ஊற்றுறேன்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதை கொஞ்சம் நான் வந்து தண்ணி மாதிரி தான் வைக்க போகிறேன்.
ம். ஓகே ஓகேம்மா.
ஏன்னா நான் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி, தொட்டு சாப்பிடாம ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறேன்.
ம்.
உங்களுக்கு இல்லை நான் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கெட்டியாக வேணும்னா இந்த தண்ணியெல்லாம் போட தேவையில்லை.
ம். நம்ம ரொம்ப நேரம் ஹீட் பண்ணால் அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இழுத்துரும்ல.
இல்லையே, காய் வந்து நீர் காய் இல்லை, அப்போ இன்னும் தண்ணி விட்டுன்னு தானே இருக்கும்.
ஓ! ஓகே ஓகேம்மா. ம்.
ம்.
இப்போ லைட்டாக நம்ம கொத்தமல்லியை கட் பண்ணி மேலே போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
ம். ஓகேம்மா.
கல்யாணம் கல்யாணத்தில் கொடுக்குற கூட்டு வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கும்.
திக்காக தான் இருக்கும். ஆமாம். இந்த புடலங்காய் கூட்டில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிட்டுக்கு அப்புறம் கூட நீங்கள் சாப்பிடாம இருந்தால் எப்படி? நல்லா எம்மியாக சாப்பிட்ணுமா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் கூட்டு செஞ்சு சாப்பிடுங்க. அது வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் வைக்கலாம், கூட்டாக வேணும்னாலும் திக்காகவும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.